தேடி வரும் அன்பின் கரங்களை பற்றிக் கொள்ளுங்கள். அவை படர்வதற்கு கிளை தேடும் ஒரு கொடியின் தவிப்போடு உங்கள் தயவை நாடலாம். ஒரு கூண்டால் ஒரு வனத்தால் கைவிடப்பட்ட நிராதரவால் நிலையிழந்த அகதியின் அவஸ்தையை கொண்டிருக்கலாம். ஒரு பற்றுதலுக்காக வரும் எவரிடமும் எதனிடமும் ஏதோ ஒரு வெற்றிடம் இருக்கும். அதை உங்களை கொண்டு நிரப்புங்கள். பின்பு இயல்பாய் நிரம்பிக் கொள்ளும். அபயம் அளிப்பதாய் மனம் ஒப்புக்கொண்ட பின் பிடித்தவர் திறக்க கதவோ பிடித்தவரை தடுக்க தாழ்பாளோ இல்லாத பெருங்கருணையை இறை என்றறிக. யாவருக்குமாம் வாழும்போதே ஒரு கைப்பிடியாவது அன்பு கொள்வோம். முரசவரிகள் கவிஞர் சங்கரி சிவகணேசன் அவர்கள்.